படுதோல்வியில் இருந்து பாடம் கற்கவில்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது என்று முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோர் ரத்தம் சிந்தி வளர்த்த கட்சி படுதோல்வி அடைந்ததற்கு யார் காரணம் என்பது மக்களுக்கு தெரியும். நாடாளுமன்ற தேர்தலில் இரட்டை இலை ஏழு நாடாளுமன்ற தொகுதிகளில் டெபாசிட் இழந்துள்ளது. பதிமூன்று தொகுதிகளில் மூன்றாம் இடத்தையும் இரண்டு இடங்களில் நான்காம் இடத்தையும் பிடித்துள்ளது. பொது தேர்தல் உட்பட தொடர்ந்து பத்து தேர்தல்களில் அதிமுக வீழ்ச்சி அடைந்ததற்கு பழனிசாமி தான் காரணம். இந்த நிலை தொடரக்கூடாது என்பதற்காக பிரிந்து கிடக்கும் அதிமுக சக்திகள் இணைய வேண்டும் என தொண்டர்கள் கூக்குரல் எழுப்புகின்றனர். மக்களும் இதே கருத்தை வலியுறுத்துகின்றனர். இன்று இருக்கிற நிலையில் பொதுமக்கள் அபிப்பிராயத்தை நாம் இழந்திருக்கிறோம் என்பதுதான் உண்மை. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமாருக்கு பதில் கூற தேவையில்லை. அவர் வாயில் நல்ல வார்த்தை வராது. கட்சி படுதோல்வியில் பாடம் கற்பிக்கவில்லை என்றால் எதுவும் செய்ய முடியாது என்றும் ஓ பன்னீர்செல்வம் பேசியுள்ளார். தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவிற்கு அரசு நிர்வாகமும் அரசியலும் தெரியவில்லை. அரசு திட்டங்களை கிண்டல் செய்வதை விட்டுவிட்டு அவர் மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்று தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக வேட்பாளர் இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி என்று அக்கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வாக்காளர்களுக்கு பணம், பரிசு பொருட்களை ஆளும் கட்சி வாரி இறைத்துள்ளது. கப்பியாம்புலியூரில் கள்ள ஓட்டு போட்டுள்ளனர். திமுகவினரின் அத்துமீறல்களை தேர்தல் அதிகாரிகள், போலீசார் வேடிக்கை பார்த்துள்ளனர். இவை அனைத்தையும் மீறி மக்கள் ஆதரவுடன் பாமக வேட்பாளர் இருபத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவது உறுதி. தமிழகத்தில் கடந்த ஒரு வாரத்தில் நடந்த அரசியல் படுகொலைகள் மக்களிடத்தில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் அச்சமின்றி வாழ அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தமிழகம் முழுவதும் கடைகள், வணிக நிறுவனங்களின் பெயர்களை தமிழில் எழுத வேண்டும் என்பதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்றும் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். பாலிடெக்னிக் கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கைக்கான கவுன்சிலிங் முடிந்தாலும் ஐம்பது சதவீத இடங்கள் காலியாக உள்ளன. வேலைவாய்ப்பு பிரகாசமாக உள்ளதால் மாணவர்கள் நேரடியாக வந்து சேரலாம் என தொழில்நுட்ப கல்வி இயக்குநர் வீர ராகவராவ் தெரிவித்துள்ளார்.
மாநில அளவிலான பளு தூக்கும் போட்டியில் வெற்றி பெற்று தேசிய அளவிலான போட்டியில் பங்கேற்க கோவை மாவட்டம் பொள்ளாச்சி முத்துக்கவுண்டர் அவென்யூவில் வசித்து வரும் எண்பத்தி இரண்டு வயது கிட்டம்மாள் பாட்டி தேர்வாகியுள்ளார். திருச்சி பன்னாட்டு விமான நிலையத்தில் ஐம்பத்து ஒரு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கடத்தல் தங்கத்தை சுங்கத்துறையினர் பறிமுதல் செய்துள்ளனர். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பதிவான வாக்குகள் நாளை எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட உள்ளன. இதையொட்டி வாக்கு எண்ணிக்கை மையமான பனையபுரம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மூன்றடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அரசு பேருந்துகளில் கட்டணம் தற்போது உயர்த்தப்பட மாட்டாது என்று போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் கூறியுள்ளார். மத்திய அரசு விருப்பு வெறுப்பின்றி அனைத்து மக்களுக்குமான பொதுவான அரசாக செயல்பட வேண்டும், பாரபட்சம் காட்டக்கூடாது என்று தருமபுரியில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட தொடக்க விழாவில் முதலமைச்சர் மு க stalin வலியுறுத்தியுள்ளார். சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமையும் என்று அக்கட்சி நிர்வாகிகளிடம் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தல் தோல்வி தொடர்பாக தொகுதி வாரியாக நிர்வாகிகளை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி கருத்துக்களை கேட்டு வருகிறார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சி அலுவலகத்தில் இரண்டாம் நாளாக எடப்பாடி பழனிசாமி சிவகங்கை, வேலூர், திருவண்ணாமலை ஆகிய தொகுதிகளின் நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார். மக்களவைத் தேர்தலில் அதிமுக வலுவான கூட்டணி அமைக்காததால் தான் அதிமுக தோல்வியை சந்தித்தது. சட்டப்பேரவைத் தேர்தலில் வலுவான கூட்டணி அமைக்க வேண்டும் என்று மூன்று தொகுதிகளின் நிர்வாகிகளும் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. அதற்கு எடப்பாடி பழனிசாமி வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமையும், அது மக்கள் விரும்பும் கூட்டணியாக இருக்கும், பாஜகவுடன் நிச்சயம் கூட்டணி இல்லை என்று தெரிவித்துள்ளார். மதுரை அருகே வேலைக்கு செல்ல வேண்டாம் என்று கூறியதால் ஆத்திரமடைந்த மனைவி கணவன் மீது கொதிக்கும் எண்ணெயை ஊற்றிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் குறிப்பிட்ட அளவு கட்டிட அளவுகளுக்கு இனி கட்டிட நிறைவு சான்றிதழ் இல்லாமல் மின் இணைப்பு வழங்கும் புதிய விதிமுறைகள் அமலுக்கு வந்துள்ளது. மருத்துவ மேற்படிப்பு இடஒதுக்கீடு ரத்து செய்யப்பட்டதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். குஜராத்தில் தனியார் நிறுவனத்தில் பத்து பணியிடங்களுக்கான நேர்காணலில் பங்கேற்க ஆயிரத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நாட்டில் நூறு கோடி அலைபேசிகள் பயன்பாட்டில் உள்ளதாக மத்திய தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா தெரிவித்துள்ளார்.
ராணுவத்தின் அக்னிபாத் திட்டத்தில் பணியாற்றி வெளியேறும் வீரர்களுக்கு மத்திய தொழிற்படை, எல்லை பாதுகாப்பு படை மற்றும் துணை ராணுவ படையில் இடஒதுக்கீடு மற்றும் வயது வரம்பில் தளர்வு வழங்கப்படும் என அப்படைகளின் தளபதிகள் தெரிவித்துள்ளனர். ஆந்திராவின் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து சமீபத்தில் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்தார் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு. அதில் அறுபதாயிரம் கோடி ரூபாய் முதலீட்டில் ஆந்திராவில் எண்ணெய் சுத்திகரிப்பு மற்றும் பெட்ரோ கெமிக்கல் முனையத்தை அமைப்பது முக்கிய கோரிக்கையாகும்.